வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் யார் யார் கூட கூட்டணியில் இருக்காங்க, யாரெல்லாம் தனியாக நிற்கிறாங்க, இந்த கூட்டணியினுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசியலில் கூட்டணிங்கிறது ஒரு முக்கியம். ஏன்னா தமிழ்நாட்டில் தனி கட்சிங்கிறது கண்டிப்பாக இப்போ ஜெயிக்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். ஜாதி, சமூகம், வாக்கு வங்கி இதெல்லாம் வச்சு தான் கூட்டணி பேலன்ஸ் பண்ணி தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஒரு கட்சி தனியாக நின்னா கண்டிப்பாக ஓட்டு ஸ்பிளிட் ஆகுமே ஒழிய அவங்களால இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தனித்து ஜெயிக்கவே முடியவே முடியாத ஒரு விஷயம். அப்படி தனித்து நின்னாலும் அது இப்போ இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளுக்கு மட்டும்தான் லாபமாக இருக்கும். அதனால் கூட்டணி அரசியல் தான் தமிழக அரசியல், அதுதான் தமிழ்நாட்டுக்கு பலமும் கூட. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ டிஎம்கே கூட கூட்டணியில் இருக்கவங்க யாருன்னா காங்கிரஸ் இருக்காங்க, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேயம் மக்கள் கட்சி, இந்திய முஸ்லீம் லீக், மக்கள் நீதி மய்யம், இவங்கெல்லாம் இப்போது டிஎம்கே கூட இருக்காங்க. இந்த கூட்டணி பார்த்திங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னா, மக்கள் மாற்றம் எதிர்பார்க்குறாங்களா இல்லை மீண்டும் இந்த கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுவாங்களா தெரியல, பார்க்கலாம். அடுத்தது எதிர்கட்சி கூட்டணியான NDA கூட்டணியில் அதிமுக, பிஜேபி, பாமக, AMMK Dinakaran புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காரு, தமிழ் மாநில காங்கிரஸ், இவங்கெல்லாம் வந்து எதிர்கட்சி கூட்டணியில் இருக்காங்க. இவங்களுடைய பலவீனம்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் கட்டுப்பாடு ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பலவீனம் இருக்குது. மக்கள் சில பேர் வந்து அதை வந்து விரும்பாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லீடர்ஷிப் கன்ஃபியூஷன் இன்னும் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. தனி கட்சி ஆட்சி இல்லை, பட் கூட்டணியில் கிங் மேக்கர் யாராக இருப்பாங்கன்னா பிஜேபியாக தான் இருப்பாங்க. பார்க்கலாம். கூட்டணியில் இல்லாமல் இருக்கிறது இப்போ யாருன்னா டிவிகே விஜய். அவங்களுடைய கவனம் ஃபஸ்ட்டு ஓட்டர்ஸ், இளைஞர்கள் அதிகமாக கவனம் அவங்க டிவிகே மேலே இருக்குது. ஸோ இந்த தேர்தலை பொறுத்தவரை அவங்க ஒரு கிங் மேக்கராக கூட இருக்கலாம். அடுத்தது நாம் தமிழர் கட்சி, எப்போதுமே தனித்து நிற்கிற ஒரு கட்சி. இன்னும் கூட்டணியில் முடிவாகாமல் இருக்கிற கட்சி டிஎம்டிகே. அவங்க தனித்து நிற்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் கூட கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. இன்னும் கூட்டணி முடிவாகலை. சீட்டு எவ்வளோ தரப்போகிறாங்கங்கிறத பொறுத்து இப்போ கூட்டணியில் சேருவாங்க. அதனால் வெயிட்டிங்கில் இருக்கிறதா. 2026 தேர்தலுங்கிறது ஒரு தேர்தல் மட்டும் இல்லை, அரசியலினுடைய திசையையும் மக்களின் எதிர்காலத்தையும் மாற்றக்கூடிய ஒரு புரட்சியாக தான் இருக்கும்னு நம்பிக்கை வைக்கிறோம். ஏன்னா இந்த தேர்தல் புது புது பெரிய கட்சிகள் இறங்கியிருக்கு. மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பாங்களா இல்லை பழசே மீண்டும் தொடருமா அப்படிங்கிறது தெரியல. மொத்தம் 234 தொகுதியில் ஒரே சமூகம், ஒரே ஐடியாலஜி கண்டிப்பாக போதாது. கூட்டணி அமைந்தால் மட்டும்தான் மாற்றம் வரும்.
டிவிகே ஓட்டு வந்து தனித்து நின்னாங்கன்னா அவங்களுடைய ஓட்டு டிஎம்கேவுக்கும் ஏடிஎம்கேவுக்கும் மட்டும்தான் லாபமாக இருக்கும். என்டிகே தனித்து நிற்கிறது, அதாவது நாம் தமிழரினுடைய ஓட்டு பார்த்திங்கன்னா அது டிஎம்கேவுக்கு தான் மோஸ்ட்லி பலமாக இருக்கும்.